இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கே தோழியாக உங்களுக்காக நான் இந்த பதிவை உங்கள் வீட்டுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் நினச்சிக்கலாங்க. ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்கள் கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்று மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது இப்போ பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு. மேஷ ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு துணிச்சலாக இருக்கக்கூடியவர்கள் தான், வேகமாக செயல்படக்கூடியவர்கள். இது இயல்பான நிலை தான். அதே போல் மேஷ ராசிக்காரர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்களுக்கும் உதவும் தன்மை மனப்பான்மை கொண்டவங்களும் அவங்க தாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு ஹெல்பிங் மைண்டோடு இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசியாகத்தான் இருக்கும். அதே போல் மேஷராசிக்காரர்களை பார்க்கும் பொழுது மிகவும் தைரியசாலி. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதி சொரூபமாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக இல்லை பயந்த மாதிரியோ எதற்கும் அலட்டாமல் ஒரு அமைதியை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருக்கிறவங்க மேஷராசி தாங்க. எந்த செயல் செய்தாலும் வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். வேகமாக செய்வாங்க, தெளிவாக செய்வாங்க. அந்த அமைப்பில் வந்து நமக்கு ஒரு நன்மை கிடைக்காதான் இயங்கக்கூடியவர்களாக இது நாள் வரைக்கும் இருக்கிறவங்க மேஷராசி. அதே போல் அவர்களுடைய செயல்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு நன்மை விளைவிக்கிறதா தாங்க இருக்கும். பெரிய பாதிப்புகள் இவங்களால் என்றைக்கும் யாருக்கும் வந்ததே கிடையாது. அதே போல் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் எப்பயும் யோசித்து தான் பேசுவாங்க. எப்படி பேசணும், எதுவாக பேசணும், ஏன் பேசணும் அப்படிங்கிறத தெளிவோடு பேசக்கூடியவர்கள் தான். சரியாக பேசுவாங்க. சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டேங்க, தெரியாமல் பேசிட்டேங்கன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் மேஷராசி கிடையாதுங்க. கரெக்டாக பேசுவாங்க. என்ன சொல்ல வராங்களோ அதை தெளிவாக சொல்லி அதன் மூலமாக அவங்க அவங்களோட எல்லா செயலையும் நடத்திக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலவங்களாம் நினைப்பாங்க விளையாட்டாக பேசிட்டு ஜாலியாக இருந்தால் வேலை ஆகணும். கிடையவே கிடையாது. இவங்களை போல கராராக இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் வேலை முழுமையாக முடியக்கூடியதாக இருக்குங்க. இப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, இதில் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து இனி வரக்கூடிய காலங்கள் என்ன பலனாக மாறுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க.
மேஷ ராசிக்கு இப்போ எப்படி இருக்குது பலன்கள் பார்க்கும்பொழுது கிரக பலன்களின் படி பார்த்தீங்கன்னா நவகிரகங்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் அமர்ந்து அவர் வந்து உச்ச நிலையிலிருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்குறாருங்க. சூரியன் ஆட்சி பெற்று இருப்பதால் உங்களுக்கு எல்லா இடத்திலும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா சுப பலன் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஏன்னா சிம்ம ராசியில் அவரோட ராசியிலேயே அவரோட இடத்துலையே சூரிய பகவான் அமர்வது பெரிய மாற்றம், எல்லாருக்கும் நன்மை தரக்கூடியதாக தாங்க இருக்குது. சுப பலன் அதிகமாக கிடைக்கும் காலமாக இந்த காலம் இருக்குது. தொழிலில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த போட்டிகள், பொறாமை, சச்சரவு எல்லாம் தீர்வதற்கான காலமாகவும் இது இருக்குதுங்க. ஏன்னா போட்டி போட்டே உங்களை வாழ விடாமல் முறையான எதையும் செய்ய விடாமல் தடுத்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் இப்போ எளிமையாக உங்களை விட்டு விலகுவதற்கான காலங்கள் இப்பொழுது அருமையாக இருக்குதுங்க. இது நாள் வரையிலும் உங்கள் பேரெல்லாம் ஏதாவது கொஞ்சம் அவப்பெயராக இருந்தால் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேரெல்லாம் நிச்சயமாக நல்ல பேராக மாறுங்க. எனக்கு இவ்வளோ தூரம் கெட்டு போயிடுச்சுங்க, பேரை கெடுத்து விட்டுட்டாங்க, நான் என்ன பண்ணுறது தெரியல. எதுவுமே பண்ணாதீங்க, பேசாமல் இருங்க. எல்லாமே இயல்பு நிலைக்கு தன்னால் வரக்கூடிய சூழ்நிலையை நவகிரகங்கள் கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழரை சனியில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் பயப்படுற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் வக்கரச்சனியில் தாங்க இருக்கார் சனி பகவான். வந்து வக்கரச்சனியில் இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது ஏழரை சனியில் நீங்கள் இல்லவே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா தலையில் இருக்கக்கூடிய ஏழரை சனியில் அவர் வக்கரமாக மாறும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே இருந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மாறுதல் கிடைக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இப்போ சனி பகவானால் உங்களுக்கு இந்த காலகட்டம் பிரச்சனையே கிடையாதுங்க. அதான் ஏழரை சனியில் உங்களுக்கு விரச்சனியாக இருக்கும் பொழுது சரியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வக்கர சனியாக மாறிடுறாரு. அதனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவரோட இயல்பு நிலையில் இல்லை, இயல்புக்கு மாறான நிலையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் ஏழரை சனியை நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ அதே போல் ஏழரை சனியிலும் உங்களுக்கு விரய சனியிலிருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டதாகவே நினச்சிக்கலாம். இதில் நீங்கள் விரய சனியிலே இல்லை, இப்போ ஏழரை சனிக்குள்ளேயே நீங்கள் இல்லைன்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும். அதே போல் யார் முன்னாடியெல்லாம் எந்த இடத்துலலாம் நீங்கள் ரொம்ப அசிங்கப்பட்டு அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி ஜெயிப்பதற்கான காலமும் இந்த காலந்தாங்க. நிமிர்ந்து நிற்கணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக அவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்பீங்க. கொஞ்சம் பயந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. மனசை போட்டு குழப்பிக்கிறது, தேவையில்லாமல் பயப்படுறது, சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் தெளிவாக யோசிச்சு பாருங்கள். என்ன செய்யணும், என்ன முடிவு பண்ணணுன்ற தெளிவு கிடைத்தால் இந்த இடமும் உங்களுக்கு அற்புதமாக தாங்க இருக்குது. இழந்த அத்தனைகளும் உங்களை தேடி வருவதற்கான காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. எதையாவது விட்டுருக்கீங்க, ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து போயிருக்கு அப்படின்னா அதை சூரிய பகவான் இப்போ வந்து உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால திருப்பி எல்லாம் உங்களிடம் வருவதற்கான காலகட்டமாக இது இருக்குதுங்க. ஒன்றே ஒன்று தாங்க நீங்கள் செய்யணும். முதல்ல விரக்தியிலிருந்து வெளியே வரணும், பதட்டத்திலிருந்து வெளியே வரணும், முயற்சியை முழுமையாக செய்யணுங்க. ஏன்னா நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதன் மீது உங்களுக்கு ஈடுபாடு இருக்கணும்.
பிரச்சனை இருக்குது, நமக்கு பிரச்சனை வந்துடும், இல்லை ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கணும், அதுக்குள்ளேயே நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் எதிர்க்க வரக்கூடியதை நம்மளால் எதுவுமே தெரியாமல் போயிடும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் இருக்கட்டும், வந்துருச்சு நடந்துருச்சு அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் முயற்சியை மட்டும் நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு கிளிக் அடிக்கும், அதன் மூலமாக சரியான அமைப்பு நிச்சயமாக ஏற்பட்டுடும். ஏன்னா மேஷ ராசியை பொறுத்த வரையிலும் அவங்க இளமை காலத்திலேயே அவங்க வாழ்க்கையை திட்டமிடலோடு தான் ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இதை மாதிரி இருக்கணும், என் வாழ்க்கை இப்படி முன்னேற்றத்தினுடைய பாதைக்கு போகணும்னு சொல்லிட்டு பிளான்லாம் கரெக்டாக போட்டிருப்பீங்க. ஆனால் அதன்படி உங்களால் செயல்பட முடியாமல் போயிருக்கலாம். அது சூழ்நிலை கைதியாக மாறி இருக்கலாம். இன்னொன்று, செயல்பட்டாலும் அதற்கான பலன் கிடைக்காமல் போயிருக்கலாம். இதனால் நீங்கள் எதிர்பார்த்து பிளான் பண்ணி செய்ய முடியாதனால சில இடங்களில் உங்களுக்கு விரக்தி ஏற்பட்டிருக்கும். அந்த விரக்தியிலிருந்து வெளியே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பிளான் ஏற்கனவே செஞ்சு வச்சிங்களோ அதெல்லாம் சரியான அமைப்புக்கு வரக்கூடியதாக தாங்க இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் ஹேண்டில் பண்ணிங்கன்னா எல்லா விஷயமே நமக்கு சரியான பலன் கிடைக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுறாரு, துணையாக இருக்கிறாருங்க. எல்லா இடத்துலையும் வெற்றியை தேடி கொடுக்கறதுக்காக அவர் உங்களுக்கு ஆறுதலாகவும் அனுசரணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் சப்போர்ட் பண்ணிட்டாலே நம்ம பல பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரோன்னு அர்த்தம். அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டில் இருக்காருங்க. தொழில் மாற்றம் ஏற்படுது, வேலை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்கும். இப்போ நீங்கள் 10 பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணாலும் சரிதான், இல்லை ஏற்கனவே இருக்கிற வேலையில் உங்களுக்கு அமைப்பு கரெக்டாக மாறுங்க. என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு வந்துடும். எதிர்பார்த்த அனைத்துகளும் தொழில் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மேலிடத்திலிருந்து மாறுதல் ஏற்படுதுன்னா அதை வந்து ஏற்றுக்கோங்க. வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபராக ஓகே, நம்ம போனால் அங்கே ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த இடத்த விட்டு நகர்றது நல்லது தான். ஏழரை சனி காலத்தில் ஒரே இடத்துல இருக்கிறத விட அந்த ரொட்டேஷனாக ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஓடும் பொழுது பல பிரச்சனைகள் சங்கடங்கள் தேடாமல் இருக்கும். அதனால இடம் மாறுதெல்லாம் இருந்தால், எதிர்பார்த்ததெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கிடைச்சா கிளம்பிடுங்க. அதே போல் பதவி உயர்வு கிடைப்பதற்கான காலமும் இதுதான். சம்பள உயர்வும் இருக்குது. வருமானம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணப்புழக்கம் ஏற்படுதுங்க. பணப்புழக்கம் ஏற்படும், பண வரவும் அதிகரிக்குது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த கடன் தொகைகள் கூட வசூலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே நீங்கள் கொடுத்துருக்குறீங்க, வர முடியாமல் சிக்கி தவிச்சிட்ருக்கு அப்படின்றதெல்லாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்ட உடனே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துலேயும் மகிழ்ச்சி உண்டாகும். ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட சமாதானத்துக்கு வரக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா கணவன் மனைவியுடைய உரசல்கள் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கும். டக்குன்னு சண்டை போட்டுக்குவீங்க, ஏன் சண்டை எதுக்கு சண்டைனே புரியாது. அது வந்து பிரயோஜனம் இல்லாத விஷயமா கூட இருக்கலாம். அதனால் ஒன்றுமே இல்லை, ஆனால் ரெண்டு பேருக்குள்ளே விட்டு கொடுத்துக்காம சண்டை போடுறதுனால வந்த பிரச்சனைகள் அப்படியெல்லாம் இப்போ வந்து மாறக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்கிறார். தைரியம், மனக்குழப்பம் இல்லாமல் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுக்குறார். ஏன்னா உடம்பு அப்பப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நியாயமாக நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனால் பூர்வீக சொத்துல இருந்து இப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, பங்கு பிரிக்கிறாங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். சரியாக உங்களுக்கு வருதான்னு பார்க்கணும். இல்லையா ஒரு சிலருக்கு வராமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில நேரங்களில் அது பிரச்சனையாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு அதன்படி செயல்படுங்க. ஏன்னா நேரம் எப்படி இருக்குது, நம்ம பேசுகிற விதம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதன்படி நமக்கு டைம் சரியில்லைன்னா அவங்க நம்மளை வந்து போட்டு பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது ரத்த பந்த உறவுகளாக இருந்தாலும் எல்லாரும் மனுஷங்க தான். அதனால் நம்மளை வந்து முழுசாக நம்பி முழுமையாக நமக்கு எல்லா நன்மையும் செஞ்சிருவாங்களே எதிர்பார்க்க முடியாது. இப்போ நேரமானது அப்படி இருக்கிறதுனால செவ்வாய் உங்கள் ராசிநாதன் அப்படி இருக்கிறதுனால இந்த சொத்து பிரிக்கிறாங்க, இடம் பிரிக்கிறாங்க, இல்லை இடம் வாங்க போகிறீங்க, இல்லை பூர்வீக சொத்தை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் ஆலோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா ஏழரை சனியில் தான் இருந்துகிட்டு இருக்கீங்கன்ற கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு சிந்தனைலாம் தெளிவாக இருக்குங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு விஷயம்னா அதை சமயோஜன புத்தியால் யோசித்து சிந்தித்து அதன்படி செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். நல்லா ஒரு ஆலோசனை பண்ணி செய்யும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் வரவேண்டியது கரெக்டாக வந்துடும். லாபகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கேது பகவான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாதனால எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்வின் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏதாவது சங்கடம் கொடுக்கலான்னு இப்போ இருக்கிறாங்க. எப்படியா இருந்தாலும் உங்களை வாழ விடக்கூடாதுங்கிற எண்ணத்தோடு, எதிர்மறை எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்காங்க. அவங்க டைரெக்டாக வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணால் கூட நீங்கள் கொஞ்சம் சுதாரிச்சுக்கலாம். ஆனால் மறைமுகமாக சில நேரங்களில் உங்களுக்கு எதிர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிரிகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல் நீங்கள் செய்யாத சில விஷயங்களை செய்ததாக சொல்லி உங்களுக்கு அவமானங்களை தேடித்தர வாய்ப்பு இருக்குது. அதே உங்களை விட்டு விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏதாவது சண்டை போட்டுட்டு உங்களை பிரித்து விட்டு தனியாக நிற்க வைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. தனிமைப்படுத்தக்கூடிய ஆட்களாக மாற போகிறது இப்போ மேஷராசியாக இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள் தனியாக தான் இருந்து பாருங்களேன். ஏன்னா குடும்ப பாசத்திற்காக ஏங்கிக்கிட்டே இருக்கவங்க நீங்கள் தான், கரெக்டு தான். அதுக்காக சில நேரங்களில் தனிமைப்படுத்தி பாருங்கள், உங்களை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அதுதான் இப்போ அதற்கான காலகட்டத்தை தான் ஏழரை சனியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தருவார். உங்களை ஃபஸ்ட்டு தனியாக்குவார். யார் யார் உங்களை தொல்லை பண்ணுறாங்க, யாரெல்லாம் உங்களை வைத்து ஆதாயம் தர்றாங்களோ அவங்களெல்லாம் பிரித்து விடுறது தான் அவர் மொதல் வேலை.
அப்படி இருக்கும் பொழுது கேது பகவானும் அதுக்கு சப்போர்ட் ஆகிட்டார். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் இந்த நாள்லாம் கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்க மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ஒரே நாள்லேயே ஒரே மாதத்துலேயே பிரச்சனை வந்து பிரியறதுக்கான சூழ்நிலை ஏற்படாது. ஆனால் படிப்படியாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்ககிட்ட போட்டி பொறாமை போடுறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்கள் முகத்துக்கு முன்னாடி அவங்க வந்து உங்களை நல்ல விதமாக பேசுவாங்க, நீங்களும் நம்புவீங்க. அந்த அளவிற்கு உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, அங்கீகாரம் கொடுப்பாங்க, நீங்கள் செய்யறதெல்லாம் சரின்னுவாங்க. ஆனால் உங்களுக்கு பின்னாடி அவங்க தாங்க பெரிய பாதகங்களை ஏற்படுத்தி விடுறதுக்கான ஆட்களாக அவங்க தான் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்பட வேண்டிய விஷயத்தில் யோசித்து தான் செயல்படணும். அதே போல் உங்ககிட்ட கொஞ்சம் பேசுகிறாங்க அப்படின்னும் பொழுது உங்களுடைய ரகசியங்களை முதல்ல சொல்லாதீங்க. ஏன்னா அதன் மூலமாக உங்களை பலகீனப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விஷயங்களை கேட்டுக்கிறது, குடும்பத்தில் சண்டையா அதான் இதான் கேட்டுட்டு உங்களை பலகீனப்படுத்தி அவங்க உங்களை வந்து அசிங்கப்படுத்தலாம், இல்லைன்னா உங்ககிட்ட இருந்து ஏதோ ஆதாயத்தை தேடிட்டு உங்களை இன்னும் ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும். ஒன்றும் இல்லை, இப்போ மேஷராசியை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேணுங்க. கொஞ்சம் அறிவு கண்ணை திறந்து அதன்படி யோசித்து நம்ம சரியாக இருக்கோமா, நம்ம பண்ணுறதெல்லாம் சரிதானா, பேசுகிறதெல்லாம் சரிதானா அப்படிங்கிற எண்ணத்தோடு பேசணுங்க. ஏன்னா எதையாவது அலட்சியமாக நீங்கள் செய்யும் பொழுது அதனால் அப்படி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலும் பல மடங்கு பிரச்சனைகளாக மாற்றிவிட வாய்ப்புகள் இருக்குது. அதை விட என்னென்னா உங்களோட வெற்றி எல்லாத்தையும் தோல்வியாக மாற்றி விட்டுருவாங்க. வீழ்ச்சி, உங்களுக்கு அதிகமான வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களையும் சந்திப்பீங்க. ஒரு சில சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இல்லைன்னா இருக்கக்கூடிய பொருளாதாரம் நம்ம கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லாத்துலேயும் கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. மற்றவங்கள பற்றி நீங்கள் வந்து பெரிய அளவில் நம்பிக்கை வைக்காதீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். அவங்க உண்மையாலுமே நல்லவங்களாக இருந்தால் கூட நீங்கள் நம்பிக்கை வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் யாரையும் அவ்வளவு எளிதாக நம்பாதீங்க. அதே போல் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உடல் நிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணுங்க. சின்னதாக ஏதாவது பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை சந்திக்கிறது நல்லது. என்ன ஏழரை சனியில் இருந்துக்கிட்டு இருக்கீங்கன்றது கொஞ்சம் கவனம் வேணும். இப்போ தான் மாறி இருக்கிறாரே அவசரம் திருப்பி அவர் ரிட்டர்ன் வருவார். ஏழரை சனியில் வக்கரச்சனியிலேருந்து மறுபடியும் அவர் நிலைக்கு, இயல்பு நிலைக்கு வரும்பொழுது சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே போல் எந்த இடத்துலையும் என்ன பேசணுமோ அதை பேசுங்க. சில இடங்களில் அமைதியாக வர்றதுக்கு கூட முயற்சி பண்ணுங்கள். ஏதாவது நீங்கள் ஒன்று சொல்ல போய் அது பெரிய விஷயங்களாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனம்.
சில நேரங்களில் அது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். அதே போல் மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறது, வாக்குறுதி கொடுக்கறது, மற்றவங்களுக்காக வேறு ஒருத்தவங்கிட்ட கடன் வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் செஞ்சிங்கன்னா நீங்கள் தாங்க மாட்டிக்குவீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நேரமாகப்பட்டது உங்களை தேவையில்லாமல் இந்த மாதிரியான அமைப்புக்கு கொண்டுட்டு வரும்பொழுது குடும்பத்தில் ஃபஸ்ட்டு பாதிப்பு ஏற்படும். நீங்கள் என்ன தான் வந்து பிரச்சனை உங்களுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் அது குடும்பத்தை தான் ஃபஸ்ட்டு பாதிக்கும். அதே போல் தேவையில்லாமல் உங்கள் பேர் கெட்ட பேராக போயிடும். வாங்கி கொடுத்தவங்களும் உங்களை திட்டுவாங்க, அதாவது கொடுத்தவங்களும் திட்டுவாங்க, வாங்கினவங்களும் திட்டுவாங்க. இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொடுத்தவங்களும் எனக்கு காசு கொடுங்க, வட்டியை கொடுங்கன்னு கேட்பாங்க. வாங்கினவங்களும் என் சூழ்நிலை சரியில்லை, என்னால் முடியாதுன்னுவாங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட சண்டைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு உங்களுக்கு நீங்கள் கஷ்டத்தை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் குடும்பத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் பேசும்பொழுது நிதானமாக பேசிக்கோங்க. ரெண்டு பேருக்குள்ள பெரிய விஷயத்த ரொம்ப அலட்சியப்படுத்தாமல் பேசுங்க. ஒரு சில முக்கியமான முடிவுகளை தெளிவாக எடுங்க. அலட்சியம் இல்லாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்கள். பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளோட உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையில்லாமல் இப்போ விரயம் இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் விரயமாக கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எல்லாத்தையும் கொஞ்சம் கண்காணிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீங்க. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கவனம் ரொம்ப முக்கியங்க. என்னதான் நமக்கு நேரம் நல்லாவே இருந்தாலும் சில இடங்களில் பொறுமையாகவும் கவனமாகவும் எல்லா இடத்துலையும் அமைதியாகவும் இருக்கிறது நமக்கு இன்னும் பலம் மிக்கதாக மாறும். ஆவேசப்படாதீங்க, எதுக்கும் ஆவேசப்படாதீங்க, கோபப்படாதீங்க, டக்குன்னு வார்த்தைகளை விடாதீங்க. உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாக இருக்கிறது இப்போ உங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் டக்கு டக்குன்னு கோபம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உஷ்ணமாக இருப்பார். அந்த உஷ்ணத்தோட சூட்டில் நீங்களும் அந்த மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. மேஷராசியை பொறுத்த வரையிலும் முருகன் வழிபாடு சிறப்பு மிக்கதுங்க. முருகன் வழிபாட்டை தொடர்ந்து பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு, ஏன்னா கேது பகவான் கொஞ்சம் உங்களுக்கு அப்படி இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடை செய்யும் பொழுது உங்களுக்கு எளிய மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க. பெரிய எதிர்ப்புக்கெல்லாம் வராது. அதே போல் ஹனுமன் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முன்னேற்றம் அடையும். ஏன்னா ஹனுமன் வழிபாடு சிறப்பு மிக்கதுங்க. எந்த காரியம் எடுத்தாலும் முயற்சி செய்தாலும் ஹனுமனை வழிபாடு பண்ணிட்டு செய்யுங்க. அந்த காரியம் வந்து தடை இல்லாமல் முழுமையாக செய்யக்கூடிய அமைப்பை அவர் பார்த்துக்குவார். அதனால் முடிந்த வரைக்கும் இறைவன் மீது நம்பிக்கையை வைத்து, உங்கள் மீது நம்பிக்கையை வைத்து எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணி பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் இந்த காலமும் உங்களுக்கு அற்புதமான காலந்தாங்க.